operation Sindoor 25 நிமிடங்களில் 9 தீவிரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டது. தீவிரவாத முகாம்களை அழிக்க நள்ளிரவு 1:05 முதல் 1:30 வரை தாக்குதல் நடத்தப்பட்டது. தீவிரவாதிகளின் உட்கட்டமைப்பை தகர்க்கவே operation Sindoor மூலம் தாக்குதல் என மத்திய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி விளக்கம் அளித்துள்ளார். Pahalgam தாக்குதலுக்கு பழி தீர்க்கும் வகையில் pakistan மீது ஒரே நேரத்தில் இந்தியாவின் முப்படைகளும் தாக்குதல் நடத்தப்பட்டது. 1971ஆம் ஆண்டுக்கு பிறகு முதல் முறையாக விமானப்படை, கடற்படை, தரைப்படை ஆகியவை ராணுவ நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்பட்டன. இந்திய ராணுவ தாக்குதலில் தீவிரவாதிகளை தவிர pakistan குடிமக்கள் ஒருவர் கூட கொல்லப்படவில்லை என்றும், குடிமக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் கவனத்துடன் தாக்குதல் நடத்தினோம் என்றும் கமாண்டர் விளக்கம். Pahalgam இல் அப்பாவி சுற்றுலா பயணிகள் கொலை செய்யப்பட்டதற்கு தற்போது பழி தீர்க்கப்பட்டுவிட்டது என பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் கூறியுள்ளார். பாதுகாப்பு படைகள் சுதந்திரமாக செயல்பட அனுமதித்த பிரதமருக்கு நன்றியை தெரிவித்துள்ளார் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர். பிரதமர் Modi யின் வழிகாட்டுதலின் கீழ் நம் India ஆயுத படைகளை நம் அனைவரையும் பெருமைப்படுத்தியுள்ளன எனவும், தீவிரவாதிகளின் நிலைகளை துல்லியமாக தாக்கி அழித்து நமது படை வரலாறு படைத்துள்ளது என்றும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் பேசியுள்ளார்.